வணக்கம். 18ஆம் நூற்றாண்டில் அவதரித்த ஆன்மீக குருக்களில் மிகவும் உயர்ந்த நிலையில் போற்றப்படுபவர் வள்ளல் பெருமான் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார். இறைவன் அருளை பெறுவதற்காக, இறைவனுடன் இரண்டர கலப்பதற்காக ஒரு எளிமையான மிகவும் உண்மையான ஒரு வழிமுறையினை கண்டுபிடித்து உலக மக்களுக்கு வழங்கினார் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் கண்டுபிடித்த வழிமுறைகள் அனைத்துமே உண்மை என நிரூபிக்க முடியும். அன்பே சிவம். இறைவன் கருணை வடிவானவர். இறைவன் ஜோதி வடிவில் உள்ளார். எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறார். எல்லா உயிர்களிடத்தும் இறைவனின் ஒளி கலந்துள்ளது. யாருடைய உள்ளத்தில் இரக்கமும் கருணையும் அதிகமாக இருக்கிறதோ அவர் கடவுளின் அம்சமாக இருக்கிறார். இந்த உண்மையை யார் வேண்டுமானாலும் சோதித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வள்ளல் பெருமான் அவதார நோக்கம் என்ன? திருஅருட்பா எவ்வாறு வந்தது? திரு அருட்பாவில் ஆறாம் திருமுறையின் சிறப்பு என்ன? ஆறாம் திருமுறையில் உள்ள agavalparayanam, agaval பாராயணத்தின் கண்ணாக விளங்கும் mahamathiram arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் ஆசை உண்டேல் வம்மின் உலகியலீர். வான் கொடுத்த மணிமன்றில் திரு நடனம் புரியும் வள்ளல் எலாம் வல்லவர் நன் மலர் எடுத்தே என் உளத்தே தான் கொடுக்க நான் வாங்கி தொடுக்கின்றேன். இறைவன் வள்ளல் பெருமானின் உள்ளத்தில் இருந்து சொல்வதை கேட்டே வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவலை எழுதியுள்ளார். Arutperunjothi அகவல் என்பது இறைவனின் திருவாக்கே ஆகும். இத்தனை சிறப்புமிக்க அருட்பெருஞ்சோதி அகவலை எளிய முறையில் பாராயணம் செய்வதற்கான வழிமுறைகளை நாம் இங்கே பார்க்க போகிறோம். Arutperunjothi அகவல் என்பது 1596 அடிகளை கொண்டது. அகவலின் முதல் இரண்டு வரிகளில் Arutperunjothi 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 என இறைவனை 4 முறை அழைப்பதாக உள்ளது. இறைவன் ஜோதி வடிவில் உள்ளார். அதுவும் மிக பெரிய ஜோதியாக உள்ளார். அந்த ஜோதி வடிவிலான இறைவன் அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதே இதனுடைய அர்த்தம். அருட்பெருஞ்சோதி அகவலின் மூன்றாவது அடி முதல் 26வது அடி முடிய உயிர் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுதப்பட்டுள்ளது. அருட்சிவ நெறி சார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் arutperunjothi ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய arutperunjothi இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரப் பொருந்திய arutperunjothi ஈனமின்றிகபரத்திரண்டின் மேல் பொருளாய் ஆனலின்றோங்கிய arutperunjothi உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்தோங்கும் arutperunjothi ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய arutperunjothi எல்லையில் பிறப்பனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய arutperunjothi ஏறா நிலைமிசை ஏற்றி என் தனக்கே ஆறாறு காட்டிய arutperunjothi ஐயமும் திரிவும் அறுத்தனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய arutperunjothi ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய arutperunjothi ஓதாதுணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய arutperunjothi அவ்வியம் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்தவேர் அவ்வியல் வழுத்தும் arutperunjothi. இன்றைய தினம் அருட்பெருஞ்ஜோதி அகவலின் 26 அடிகள் பார்த்துள்ளோம். தொடர்ந்து வாரா வாரம் 20 அடிகள் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அகவல் முழுமையாக 1596 அடிகளையும் மனப்பாடம் செய்வதற்கு தயாராக இருங்கள். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.